ஓ எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. ஹாய் சொல்லு மேக்ஸ். நான் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. இன்றைக்கி என்னென்னா, என் ஃப்ரெண்டு வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணேன். ஃப்ரெண்ட்ஸு எப்படின்னா, நீங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜஸ்ஸு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத் ஆகணும்னா ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணணும். எங்கள் தகப்பனார் சொல்லியிருந்தார் என்னென்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பில் எப்போவுமே கடன் வாங்கக்கூடாது. கொடுக்கலாம், பட் கடன் வாங்க வாங்கக்கூடாது. கடன் வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை கெடுத்துரும். இப்போ ஒரு உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு கஷ்டம் உங்களுக்கு ஒரு இப்போ நீங்கள் அவர் வந்து உங்களுக்கு கேட்குறாரு, நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பில் முதல்ல கடன் வாங்காதீங்க. இல்லை அவர் வந்து உதவி உதவின்னு கேட்குறாரு அப்படின்னா முடிஞ்சால் கொடுத்து உதவுங்க, இல்லைன்னா சும்மா இருங்க, சொல்லிவிடுங்க. இல்லைன்னா அதாவது வந்து அவர் கொடுக்க முடியாத ரிட்டன் உங்களுக்கு கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு தொகையை கொடுங்க. அதாவது ஒரு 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 இருபதாயிரம் கேட்குறாரு, ஒரு பத்தாயிரம் கேட்குறான், நான் சாரி கோச்சிக்காதீங்க, ஒரு ஆயிரம் வச்சுங்க, ரெண்டாயிரம் வச்சுங்க, திருப்பி தர வேணாம், நீங்கள் நல்லா இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த அமௌண்ட்டை கொடுங்க. தயவுசெய்து அந்த எப்போவுமே வந்து திருப்பி வந்து கேட்காதீங்க. அவரே கொடுக்கணுன்னா கொடுக்கட்டும். ஏன்னா நல்ல காசு வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் கெடும். காசு எப்பவுமே சரி ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஹேண்டில் பண்ணக்கூடாது. ரெண்டா ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஃப்ரெண்ட்ஸால் நிறைய வந்து நமக்கு இன்புட், நமக்கு ஜாப்பில் ஒரு நல்ல ஜாப் வேணும், ஒரு ஐடியாஸு. வாழ்க்கையில் தனிமை ரொம்ப கொன்னுடும். இப்போ ஃபேமிலி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு twenty five to thirty to fifty ஏஜில் இருக்கவங்களாம் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னு வச்சுங்களேன் ரொம்ப ப்ராப்ளம் வரும். சின்ன வயசுலேருந்து பழகிட்டு இருப்போம், ஒரு கடனால் பிரிஞ்சு போகிறோம், ஒரு சினிமாவுக்கு போகிறோம், அப்போல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தேவை. ச்சே சின்ன வயசில் எப்படி இருந்தோம். அதனால் குடுக்கல் வாங்கலாம் நல்லா எப்பவுமே ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கக்கூடாது. ஃப்ரெண்ட்ஷிப்பில் எப்போ ஜாலியாக இருக்கலாம், டூர் போகலாம், என்ஜாய் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னா அது வாழ்க்கையே இல்லை. நட்பு தான் உலகத்தில் சிறந்தது. வாழ்க்கையில் உங்களுக்கு இருபது சதவீதம் வாழ்க்கையை உங்களுக்கு உயர்த்தி கொடுக்குன்னா அது ஃப்ரெண்ட்ஷிப்பால் தான். அதே இருபது சதவீதம் லைஃப் ஸ்டைலை வந்து கீழே தள்ளும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு. ரொம்ப கவனமாக மரியாதையாகவும் ஹேண்டில் பண்ணணும். எப்போவுமே ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மரியாதை கொடுங்க, நீங்கள் மரியாதையாக நடந்துங்க. அதுக்கப்புறம் அது ரெண்டு பேரோட பேசுகிறது போகிறது. இருந்தாலும் வெளியில் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வெளியில் போய் தப்பாக பேசாதீங்க, பின்னாடி பேசாதீங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பில் எப்பவுமே பின்னாடி பேசக்கூடாது, அது நல்லது இருக்காது, நல்லா இருக்காது. ஏன்னா ஒரு அண்ணன் தம்பி மாமா மச்சான் மாதிரி க பழகிட்டுருப்போம். ஃப்ரெண்ட்ஷிப் is very best. இந்த உலகத்துலேயே நட்பு தான் உலகத்துலேயே சிறந்தது. ஏன்னா உங்கள் தனிமையிலேருந்து உங்களை மீண்டு கொண்டு வர எப்பவுமே சந்தோஷமாக இருக்கலாம். உலகத்தில் சந்தோஷம்னா அது நட்பு கூட இருக்கிறப்ப தான். ஏன்னா கணவன் மனைவி கூட இருக்கிற சந்தோஷம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கொஞ்ச நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது போர் அடிக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இல்லாமல். மனைவி ம மனைவி சொந்தம் பங்கா பசங்களாம் கொடுக்க கொடுக்க தான் சந்தோஷமாக இருப்பாங்க. பட் ஃப்ரெண்ட்ஷிப்பில் அப்படி கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பில் மீட் பண்ணாவே சந்தோஷமாக இருக்கும். அது ஒரு சுகமான சுகங்கள். அதெல்லாம் நினச்சி பார்த்தாலே நமக்கு வந்து இனிமையாக இருக்கும். எங்கே போகணும், எங்கே வந்து அந்த டூருக்குலாம் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்பை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். லைஃப்பில் வந்து நல்லா க்ரோத் வரைக்கும். நான் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பில் மெயின்டைன் பண்ணேன். எனக்கு நல்ல அட்வைஸ் கொடுத்தாங்க, லைஃப்பில் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால் ஃப்ரெண்ட்ஷிப் அது வயசு வித்தியாசம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஷிப்பில் மட்டும்தான் வயசு வித்தியாசம் கிடையாது. சின்னவன் இருபது வருஷம் முப்பது வருஷம் இருக்கும், நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், ஏற்றத்தாழ்வு இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஷிப் எப்பவுமே நட்புக்கு மரியாதை கொடுங்க. ஃப்ரெண்ட்ஷிப் எப்பவுமே வந்து என்ன சொல்கிறதுனா, ஃப்ரெண்டில் ஃப்ரெண்டில் வந்து நன்மை இருக்குது, தீமையும் இருக்குது. ஃப்ரெண்டில் வந்து என்னென்னா, எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, எவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் ஆஃப்டர் மேரேஜ் வெளியில தான், வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அது உண்மை தான் அது. ஏன்னா அது நான் சில இடத்துங்களில் பார்த்தேன், ஃப்ரெண்ட்ஷிப்பால் ஒரு ஒரு சிலருக்கு வாழ்க்கை கெடுத்துருக்கு, கெட்டு போயிருக்கு, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, திருப்பி அது ரிக்கவர் ஆகி வந்தது. அதனால் கல்யாணம் ஆனீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் வெளியில தான் இருக்கணும், வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிங்க. ஏன்னா அது ஃப்ரெண்ட்ஷிப் வீட்டுக்குள்ளே வந்தால் அது நல்லா இருக்காது. ஏன்னா மனைவி நம்ம குழந்தைங்க அப்படியே வந்து வரப்போ எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, வீட்டு வெளியில் நிற்கணும், உள்ளே வரக்கூடாது. அதான் அது அது ஆஃப்டர் மேரேஜ் மேரேஜ்க்கு அப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு. அதுக்கு முன்னாடி போகலாம், வரலாம், சாப்பிட்லாம், ஒரே தட்டில் சாப்பிட்லாம், எல்லாம் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஷிப் is growth. நமக்கு என்ன தேவையோ திடீர்னு ஆபத்தில் உதவும், டக்குன்னு வருவாங்க, போவாங்க, கொள்வாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் எப்பவுமே வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. உலகத்திலே ரொம்ப கொ- கொலை குற்றங்களோட கொடூரமானது என்ன, நம்பிக்கை துரோகம். நீங்கள் நம்பிக்கை துரோகம் ஒருத்தருக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை இந்த ஒரு இடத்துல நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த கர்மா தொடர்ந்துகிட்டே இருக்கும். இது ரியல், நான் பார்த்தது. கொலைக்கு ஈக்குவலானது நம்பிக்கை துரோகம். யாருக்கும் எந்த சீ எந்த சீரியத்துலையும் நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. நம்பிக்கை துரோகம் பண்ணீங்களா கொலை கொலை செஞ்சதுக்கு ஈக்குவலான ஒரு ஒரு விஷயம் அது, நான் பார்த்துருக்கேன். அதனால் வந்து யாருக்கும் எப்பயுமே நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள், இல்லை சும்மா இருங்க. நட்பை பாராட்டுருங்க. நட்பு தான் உலகத்தில் உயர்த்தும். ஹிஸ்டாரிக்கல்லேருந்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நட்பு ரொம்ப சிறந்தது. நட்புக்கோசம் என்னென்னமோ நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. அதனால் நட்பு சிறந்து, நட்பை பாராட்டுங்க. எப்பயுமே வந்து நண்பர்களோடு ஒரு டீ சாப்பிடுங்க, வாரமான ஒரு டீ சாப்பிடுங்க, கெட் டுகெதர் வைங்க. ஃபேமிலியும் நட்பையும் ஒன்றா சேர்க்காதீங்க, தனித்தனியாக வைங்க. அது அது நல்லது இல்லை. ஏன்னா ஒரு நாலஞ்சு சம்பவங்கள் நான் பார்க்க வேண்டியதாக இருந்தது. அதனால் ஆஃப்டர் மேரேஜ் ஃப்ரெண்ட்ஷிப் வெளியில் இருக்கணும், ஃபேமிலி உள்ளே இருக்கணும். ரெண்டுமே மிங்கிள் பண்ணாதீங்க. ரெண்டு கண்கள் மாதிரி. ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு கண்கள்னால் ஃபேமிலி ஒரு கண்கள். ரெண்டு கண்ணையும் தனித்தனியாக வைங்க. அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லா இருங்க. இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி நிறைய சொல்கிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்னால லைஃப்பில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் நல்லா க்ரோத் ஆகலாம். ஆனால் ஃபுல் க்ரோத்னு சொல்ல முடியாது, டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத் ஆகலாம். அது ஹெல்ப் பண்ணும். அதை அதை எப்படி மெயின்டைன் பண்ணுற பொறுத்து தான். மரியாதையாக மெயின்டைன் பண்ணுங்கள், மரியாதையே கிடைக்கும் எல்லாமே உங்களுக்கு. வாழ்க வளமுடன், நல்லா இருங்க. வாழ்த்துக்கள்.